ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். நீங்க குடியாத்தம் குமரன் அப்படிங்கிற ஒரு நபரை கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை சேர்ந்தவர், எங்க ஊர்க்காரர் தான். அவருக்கு வந்து சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நபர்கள் வந்து மிரட்டல் விடுத்திருந்தாங்க. அவர் வீட்டுக்கு போயிட்டு, என்னப்பா உங்க ஊருக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களுக்கு வேலையே இல்லையா, ஒன்றை மிரட்டுறாங்க, உங்க ஊர்க்காரங்களை மிரட்டுறாங்க, இதான் அவங்களுக்கு வேலையா அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ் வரும். என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் விவரமா சொல்றேன். என்னன்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வந்து முதலமைச்சர் Stalin அவர்களை ஒருமையில பேசியிருந்தார். அதன் காரணமா அதுக்கு பதில் பேசுற மாதிரி குடியாத்தம் குமரன் அவர்கள் வந்து அதுக்கு பதில் வீடியோ போட்டிருந்தார். ஏன்னா அவர் திமுக கட்சிக்காரரு, அவங்க தலைவரை பேசுனதுனால அதுக்கு பதில் வீடியோ பே பேசியிருந்தார். அவர் பதில் பேசினதை பொறுக்க முடியாம பாட்டாளி மக்கள் கட்சி வந்து சார்ந்தவங்க வந்து மிரட்டல் விடுத்துட்டு போயிருக்காங்க. முதல்ல ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிப் ஷேர் பண்றேன், பாருங்க. பெட்டரா உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தொடர்ந்து பேசலாம்.
உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது.
அவமானமா இருந்தா தூக்குல தொங்கியா அப்பனும் புள்ளியும், இல்ல எதனா விஷம் சாப்பிட்டு சாவு. உன்னை எவன் கூப்பிட்டான்?
உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை?
ஐயோ லூசு, உனக்கு இங்க என்ன வேலை? யார பார்த்து கேக்குற? ஒரு எம்எல்ஏ நின்னு ஜெயிக்கிறதுக்கு யோகிதை இல்ல, இத்தனை எம்பி நின்ன ஒரு எம்பி நின்னு ஜெயிக்கிறதுக்கு யோகிதை இல்ல, உள்ளாட்சியில நின்னு ஜெயிக்கிறதுக்கு யோகிதை இல்ல.
உங்கள் அப்பா விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் பத்து புள்ளி அஞ்சு. இது எங்கள் நாடு, எங்கள் பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்கள் மண்.
நான் கேக்குறேன், இது என்ன உன் அப்பா வீட்டு சொத்தா? வன்னியர் சமுதாயம் என்பது உங்க அப்பா வீட்டு சொத்தா? என்ன மென்டலா? வயசாயிடுச்சுனால மென்டலா? இல்ல அப்படிதான் தெரிஞ்சிருக்குன்னா பார்த்தா. தயவு செஞ்சு டாக்டரே நல்ல மனநோயாளி டாக்டர்கிட்ட கூட்டு போங்க. டாக்டர் ஐயாவா இல்ல டாக்டர் பிளக்கா பையாவா? ஆனா வன்னியர்லாம் உனக்கு என்ன அடிமையா? பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய வன்னியர்களே டாக்டர் ராமதாஸ் எடுத்துட்டாங்க. விக்கிரவாண்டியில மட்டும் அதிமுக போட்டு போட்டுச்சுன்னா விக்கிரவாண்டி தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி டெபாசிட் வாங்கியிருக்காங்க. இதுதான் உண்மையான நிலைமை.
மூத்த தலைவர்களை மரியாதை குறைவா ஒருமையில பேசுறதுல நமக்கும் உடன்பாடு இல்லை. ஆனா குடியாத்தம் குமரனை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படிதானே எங்க தலைவரை நீங்க ஒருமையில பேசியிருக்கீங்க, எங்க தலைவரை நீங்க ஒருமையில பேசினா அதே வழியில தான் நாங்களும் அப்படித்தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிலடி கொடுத்திருக்கார். இது என்னமோ கொஞ்சம் நியாயமா தான் தெரியுது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு தான் தலைவரை ஒருத்தர் ஒருமையில பேசிட்டாலோ ஏதாவது எதிர்த்து கரு கருத்து பதிவு பண்ணிட்டாலோ கோபம் வருது, உடனே அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றணும் அப்படிங்கிற அந்த தூண்டுதல் வருது. அதை யார் தூண்டுறாங்க அப்படிங்கிறத அவங்க தான் உணரணும். அவங்க தானா இதை ரியாக்ட் பண்ணல, யாரோ ஒருவன் ஒருவரோட தூண்டுதலின் பேர்ல தான் இதை செய்யறாங்க. இதையே தான் குடியாத்தம் குமரன் அவர்களும் குறிப்பிட்டிருந்தார். இந்த மிரட்டலுக்கு அப்புறமா அவர் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தாரு, அதுல குறிப்பிட்டிருந்தார். இப்படி தூண்டுதலின் பேர்ல அவங்க வந்து மிரட்டல் விட்டுட்டு போயிருக்காங்க. ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கணும், உங்க கட்சியை சேர்ந்தவங்க நீங்க உங்க கட்சி தலைவர்கள் உங்க கட்சி மேடையில பேசும்போதெல்லாம் நாகரிகமா பேசுறீங்களா?
அரசியலா பேசுறீங்களா, ஒருமையில பேசாம இருக்கீங்களா அப்படிங்கிறத சுய விமர்சனத்தோட நீங்க உங்களை முதல்ல அணுகணும். நீங்க எப்படி நடந்துக்கிறீங்களோ, எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி தானே இந்த சமூகமும் உங்களை அணுகும். அதே அதே பாணியில தானே உங்களுக்கும் அவங்க பதிலடி தருவாங்க, பதில் கொடுப்பாங்க. அப்படி உங்க கட்சியோட நிறுவனர் திமுக தலைவர் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டோட முதலமைச்சரான Stalin அவர்களை ஒருமையில பேசினா அவங்க கட்சிக்காரங்களுக்கு கோபம் வர்றது அப்படிங்கிறது நியாயம் தானே. அவங்களுக்கு கோபம் வந்து உடனே கூட்டமா உங்க தலைவர் வீட்டு முன்னாடி போய் நிக்கல, ரவுடிசம் பண்ணவோ மிரட்டல் விடுக்கிறதுக்கோ உங்க தலைவர் வீட்டு முன்னாடியோ உங்க கட்சியை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் வீட்டு முன்னாடியோ போயிட்டு திமுக கட்சிக்காரங்க போய் நிக்கல. தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பதில் பதிவுகளை தான் போட்டாங்க, விமர்சனம் செஞ்சுதான் போட்டாங்க. அது நாகரிகமா, எனக்கு தெரிஞ்ச அந்த விமர்சனத்தை நாம தான் ஓரளவுக்கு நாகரிகமா போட்டிருந்தோம். பெரும்பாலானோர் ராமதாஸ் அவர்களை ஒருமையில பேசி தான் போட்டிருந்தாங்க. அப்படி பதில் விமர்சனங்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு தான் இருந்துச்சு. அதை பாட்டாளி மக்கள் கட்சியினரால ஏத்துக்க முடியல. ஏத்துக்க முடியலன்னா உங்களுக்குள்ளே கேள்வி இருக்கணும்ல, நம்ம தலைவரை ஒருமையில பேசிட்டாரு, பதிலுக்கு அவங்க பேசுறாங்க, நம்ம வேற என்ன பண்ண முடியும் அப்படிங்கறது இருக்கணும். இல்ல அப்படியும் தாங்க முடியாது, எங்க நாங்க பொறுப்புல இருக்கோம்பா, ஏதாவது ரியாக்ட் பண்ணாதான் எங்களை எங்க பொறுப்பு நீடிக்கும், எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, உங்க ஊருக்கார பேசுறான், நீ அங்க கட்சி இருந்துகிட்டு த பொறுப்புல இருந்துகிட்டு நீ எதுவும் செயல்படாம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் வருது அப்படின்னா உங்களோட நடவடிக்கை எப்படியா இருக்கணும்? உங்க பொறுப்பை காப்பாத்திக்க, பதவியை காப்பாத்திக்க பதில் தரணும் அப்படின்னா நீங்க ஆர்ப்பாட்டங்களை பண்ணிருக்கணும், போராட்டங்களை பண்ணிருக்கணும், கண்டன கண்டன கூட்டங்களை ஏதாவது பண்ணிருக்கணும். அவரோட பேச்சை கண்டிச்சு எங்க தலைவர் இப்படி பேசிட்ட அப்படின்னு சொல்லி கண்டிச்சு நீங்க ஆர்ப்பாட்டத்தை பண்ணிருக்கணும். அடையாள ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தீங்கன்னா அது நியாயம். இந்த மாதிரி குடியாத்த குமரன் இனிமே பேசக்கூடாது, கண்டிக்கிறோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன உங்களுக்கு அதுல சங்கடம் இருந்திருக்குன்னா உடனே அவங்க பதிலுக்கு நீ உங்க தலைவர் ஏன் எங்க தலைவர் அப்படி பேசினாருன்னு கேட்பாங்கிற அந்த கேள்வி இருக்கு. அதுக்கு இவங்க கிட்ட பதிலே இல்லை. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினர்கிட்ட பதில் இல்லாத கேள்விகள் எல்லாத்துக்கும் வன்முறையை மட்டும்தான் கையாளுறாங்க. அது தொடர் நிகழ்வாவே அவங்க கிட்ட இருக்கு. அதுவும் குடியாத்தத்தை சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கட்சிக்காரங்கெல்லாம் உடனடியா எதுவும் யோசிக்கிறது இல்ல, பதில் கருத்து இருக்கான்னு தெரியுது இல்ல, எது உண்மை பொய்ன்னு தெரியுறது இல்ல. நம்ம கட்சிக்காரன் போன் பண்ணிட்டான்டா, கூப்பிட்டான்டா, உடனே கூடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கூடி போய் எங்க காட்டுறாங்களோ அங்க பாய வேண்டியது, எங்க காட்டுறாங்களோ அவங்க உழுக வேண்டியது, ஆட்டு மந்த மாதிரி போயிட்டு விழுந்துட வேண்டியது. ஒரு ஆடு முன்ன போய் விழுந்துச்சுன்னா மொத்தமா போய் ஆட்டு மந்த மாதிரி விழுந்துட வேண்டியது. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்குள்ள பேசணும் இல்லையா, விவாதிக்கணும் இல்லையா? உங்க நம்ம தலைவர் அப்படி பேசுனதால தானே இவங்களும் அந்த மாதிரி எதிர்வினை ஆற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு விவாதம் வரணும்ல. அப்படியும் மீறி போனா நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் தானே பண்ணணும். அது என்ன தனிநபர் தாக்குதல், தனியா போயிட்டு அவங்க வீடுகளில் மிரட்டல் விடுறது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு. அதுவும் அவர் வீட்டுல இல்லாத சமயத்துல வயதானவர்கள் வீட்டுல இருக்கும்போது ஆபாசமா பேசுறது, கொலை மிரட்டல் விடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான விஷயமா நம்ம இதை பார்க்கிறோம். சரிப்பா, இல்லை நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க மிரட்டல் தான் விடுவோம் அப்படின்னா எல்லார்கிட்டையும் இதே துணியை நீங்க கையாளுறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. இப்ப நீங்க குடியாத்தம் குமரன் இப்படி பேசிட்டாருன்னு பொங்குறீங்க. நம்ம எச் ராஜா, பாஜக எச் ராஜா கூட டாக்டர் ராமதாஸ் கருவறைக்குள்ள போயிட முடியுமா, கருவறுத்துருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இன்னைய வரைக்கும் சமூக ஊடகங்கள்ல அந்த வீடியோ பதிவு இருக்கு. டாக்டர் ராமதாசன் குறிப்பிட்டு கருவறைக்குள்ள போனா கருவறுத்துருவோன்னு எச் ராஜா பேசியிருக்காப்ல. அந்த எச் ராஜாக்கு எதிராக நீங்க ஏதாவது போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ணிருக்கீங்களா? எச் ராஜா வீட்டு முன்னாடி போய் நின்று இருக்கீங்களா? எச் ராஜாவை சேர்ந்த காரைக்குடியில பா பாட்டாளி மக்கள் கட்சியினரே இல்லையா? காரைக்குடி பைத்தியம்னு சொல்லுவாங்க எல்லாம் பெரும்பாலும் எச் ராஜாவை. நாம சொல்றது இல்லை, அந்த மாதிரி பெரும்பாலும் பொதுவெளியில் அப்படிதான் பேசிக்கிறாங்க. அப்போ காரைக்குடியில பாட்டாளி மக்கள் கட்சியோட கிளை இல்லை, மாவட்ட நிர்வாகம் இல்லை, ஒன்றிய நிர்வாகம் இல்லை, எதுவுமே பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களே இல்லையா? எத்தனை தடவை எச் ராஜாவோட வீடை முற்றுகையிட்டு இருக்கீங்க, எச் ராஜாக்கு மிரட்டல் விடுத்திருக்கீங்க? இனிமே பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசினா வாயை கிழிச்சிருவன் பேசியிருக்கீங்களா இது வரைக்கும்? இல்ல இல்ல, முடியாது இல்ல. ஏன் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரா? இது வரைக்கும் பாஜகவை எதிர்த்து, பாஜகவை கடுமையா விமர்சிச்சு, பாஜகவை கண்டிச்சு ஏதாவது பேசியிருக்காரா? அவரோட அப்பாவை கருவறுத்துருவன்னு ஒருத்தர் பேசியிருக்கா, அவருக்கு எதிராக ஏதாவது கண்டிச்சிருக்காரா? அப்போ அதுக்கெல்லாம் அழுத்தம் கொடுக்காதா பாட்டாளி மக்கள் கட்சி? காரைக்குடியில் இருக்கிற பார பாமக நிர்வாகிகளுக்கு அழுத்தம் கொடுக்காதா? குடியாத்துல இருக்கிற பாமக நிர்வாகிகளுக்கு மட்டும்தான் அழுத்தம் கொடுக்குமா? இப்ப எச் ராஜா பேசின கிளிப், அந்த செகண்ட் கிளிப்பை நான் பா ஷேர் பண்ற பாருங்க.
காண்டி டாக்டர் ராமதாஸ் அங்க கருவறைக்கு போக முடியுமா? கருவறுத்து போடுவானுங்க. காண்டி டாக்டர் ராமதாஸ் அங்க கருவறைக்கு போக முடியுமா? கருவறுத்து போடுவானுங்க. எல்லாரும் போக முடியாது.
அது என்ன உங்களுக்கு ஈஸி டார்கெட்டா இருக்கிறவங்களெல்லாம் போயிட்டு போயிட்டு மிரட்டிட்டு வந்துடுது நீங்க? இத்தனைக்கும் குடியாத்தம் குமரனும் வன்னியர் தான், அவரும் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர் தான். எல்லாம் தெரிஞ்சும் கூட உங்களுக்கு வன்னியர்னாலே பாட்டாளி மக்கள் கட்சியையும் ராமதாஸையும் தலைவராக ஏத்துக்கணுமா? அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் தலைவராக ஏத்துக்கணுமா? மாற்று கருத்தே இருக்கக்கூடாதா? மாற்று சிந்தனையே இருக்கக்கூடாதா? மாற்று கொள்கையே இருக்கக்கூடாதா? நீங்க சரியா இருந்து நாகரிகமா நடந்துகிட்டா மத்தவங்களும் நாகரிகமாவே உங்களை அணுக போறாங்க. இது வரைக்கும் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை எச் ராஜாக்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி பேசியிருக்கா? ராமதாஸ் பேசியிருக்காரா? அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரா? அன்புமணி ராமதாஸ் பேசுவாரா எச் ராஜாவை காரைக்குடி பைத்தியம் அப்படின்ட்டு? சும்மா பேசுவானாங்க. உங்க அப்பாவை கருவறுத்துறவன் பேசியிருக்காருல, பேசுவாரா? அப்ப யாரெல்லாம் ரொம்ப சாதாரணமா எளிய பின்புலத்துல இருந்து வந்து அரசியல் பேசுறாங்களோ, அரசியல் படுத்துறாங்களோ, உங்க கட்சியை விட்டுட்டு வன்னியர் அடையாளத்தோட வேற கருத்தியலை ஏத்துக்கிறாங்களோ அவங்களையெல்லாம் நீங்க மிரட்டுறதும் த்ரிட்டன் பண்றதும் அவங்க குடும்பத்துக்கு அழுத்தத்தை கொடுக்கறதும் சோசியலா அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதும் சமூக ரீதியில சுற்றுச்சூழல் ரீதியில அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதும் தொடர்ந்து பண்றீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே தில் இருந்தா நீங்க எச் ராஜா வீட்டு முன்னாடி தான் போய் நின்றுக்கணும். பாஜகவை தான் நீங்க நீங்க பேசுற விஷயத்தெல்லாம் நீங்க பண்ற விஷயத்தெல்லாம் பாஜகவுக்கு எதிராக தான் பண்ணியிருக்கணும். ஒரு வார்த்தை பாஜக ஏன் பேசட்டுமே, எச் ராஜாக்கு எதிராக பேசட்டுமே பாஜக பாமக, இன்னைக்கு இன்னைக்கு எதிர்த்து பேச ஆரம்பிச்சாருன்னா நாளைக்கு அவர் அவர் மேல உள்ள வழக்கு தூசி தட்டப்படும், அவருக்கு சிறைக்கு போயிடுவார்னு பயமா? அப்போ அப்போ உங்களுக்கு உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்காத ஆட்கள் மீதே நீங்க தொடர்ந்து எதையாவது ஒரு அவதூறை பேசிக்கிட்டே இருப்பீங்க, அவதூறு பரப்பிக்கிட்டே இருப்பீங்க, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் காமிச்சிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை உண்மையிலேயே அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைக்கிறவங்களை எதிர்த்து நீங்க எந்த கருத்தும் பதிவு பதிவு பண்ண மாட்டீங்க, மூச்சு கூட விட மாட்டீங்க, அப்படிதானே? ஏன்பா இப்ப நீ வந்து திமுக காரனா திமுக காரருக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்க, நீயும் திமுக காரனா, நீயும் இருநூறு ரூபாய் ஊப்பியா அப்படின்னா கிடையாது. நேத்து நமக்கு மிரட்டல் வந்துச்சு, இன்னைக்கு குடியாத்தம் குமரனுக்கு இதை நம்ம பேசாம விவாதிக்காம பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்காம விட்டோம்னா தொடர்ந்து நாளைக்கு அந்த அதாவது அந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மனம் மாறி இல்லை வேறு வேறு கொள்கையை ஏத்துக்கணும்னு நினைக்கிற யாருக்கு வேணா இந்த மிரட்டலும் அழுத்தமும் தொடர்ந்து கொடுக்கப்படலாம். நீ வேறு சிந்தனையே உனக்கு வரக்கூடாது, மாற்று கருத்தியிலே உனக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த பாசிச எண்ணம் அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியோட இயல்பாவே இருக்கு. அது யார் மேல வேணா பாயலாம், யார் பாதிக்கப்பட்டாலும் நமக்கு எப்படி மற்ற தோழர்கள் குரல் கொடுத்தாங்களோ அது மாதிரி அவர் திமுக பின்புலம் இருக்கு, அவர் அவருக்கு வலுவான பின்புலம் இருக்கு, கட்சிக்காரங்க துணைக்கு இருக்காங்க. இருந்தாலும் பொதுமக்கள் கிட்ட ஒரு விவாதத்துக்கு கொண்டு போக வேண்டியது நம்மோட கடமை. அதனாலதான் இதை மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை பத்தி நம்ம பேசுறோம். யார்கிட்ட பாசிச எண்ணங்களும் பாசிச கருத்துக்களும் பாசிச குணங்களும் இருந்தாலும் அதை எதிர்த்து நம்ம பதிவிடுவோம், பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.